முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு பெற்ற தாய முதல் முறையா பார்த்த பெண், கல்லும் கரையும் பின்னணி என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லா பாருங்க. சோசியல் மீடியாவை ஓபன் பண்ணா எப்படி நெகட்டிவிட்டி எல்லாம் அதிகமா ஸ்ப்ரெட் ஆகுமோ அதே மாதிரி எப்பயாவது உருக்கமான பின்னணி கொண்ட சம்பவம்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கும். இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நிமிஷம் அப்படியே மனசு நொறுங்க வைக்கும். இந்த நிலையில தற்போது அப்படி ஒரு சம்பவத்தை பத்தி தான் இந்த செய்தி இருக்க போது இணையதளத்துல வெளியாகி பலரையுமே மனமுருக வச்சிருக்கு. இலங்கை நாட்டை சேர்ந்த தம்பதி ஒருவருக்கு கடந்த முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண் குழந்தை ஒண்ணு பிறந்ததா தகவல் கூறியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடி, இப்ப இருக்கிறத விட அப்ப ரொம்ப மோசமா இருந்திருக்கும் போல, குழந்தைகளை வளர்க்க முடியாத சூழ்நிலை. இதனால அந்த பெண் குழந்தை நல்லா வளரணும் அப்படின்றத விஷயத்த மனசுல வச்சுட்டு ஒரு நெதர்லாந்து தம்பதிக்கு குழந்தைய தத்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த குடும்பம் அப்படின்றது அழகா இருந்திருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது நெதர்லாந்துல வளர்ந்த அந்த பொண்ணு தன்னுடைய உண்மையான தாய் அதே மாதிரி தந்தையை நேர்ல பார்க்கணும் அப்படின்னு விரும்பி இருக்காங்க. இதுக்காக பல்வேறு கடினமான முயற்சிகளையும் அந்த பெண் மேற்கொண்டதா தெரிய வருது. அதாவது பெற்றோரை காணும் முயற்சியில அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இலங்கைக்கு வரும்போதெல்லாமே தாயுடைய விவரங்களை திரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. குட்டி குட்டியான நடவடிக்கையில ஒரு வழியா தாய் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்றத கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அம்மாவோட புகைப்படம், பிறந்த தேதியில இருந்து எல்லா விவரங்களையுமே வச்சு அவங்க பிறந்திருக்கக்கூடிய வைத்தியசாலையை கண்டுபிடிச்சு தகவல்கள் எல்லாத்தையுமே திரட்டி எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா இறுதியில தன்னை முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெற்றெடுத்த தாயையும் அவங்க பார்த்தது மட்டும் இல்லாம மகளை கண்டதுமே ஆனந்த கண்ணீர்ல தாய் உடைஞ்சு அழுகிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த உலகத்துல நம்ம எதுக்காக ஓடினாலுமே அன்பு தானே மெஜாரிட்டி, அதுதாங்க எப்பயுமே எல்லாருக்குமே கிடைக்குது. நல்லா யோசிச்சு பார்த்தா குழந்தைங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லிட்டு நெதர்லாந்து தம்பதிக்கு தத்து கொடுத்த பெரிய மனசு இருக்க அம்மா. குழந்தைங்களை உண்மையிலேயே மிஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க நல்லா இருப்பாங்கன்ற ஒரு எண்ணம் அவங்க மனசுல ஸ்ட்ராங்கா இருந்துட்டே இருந்துச்சு. நெதர்லாந்து ஒரு பக்கம் இருக்க, அம்மா வேணும், நம்ம நல்லா இருக்கணும்னு தான் அம்மா தத்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அம்மாவை தேடி பார்க்க வந்த அந்த அன்பான பொண்ணு. எல்லாமே அழகா தானே இருக்கு. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.